பூவான் பேய் அடித்து ரத்தம் கக்கி செத்து போயிட்டான். காலையில் பொழுது விடியுது, ஊர் மக்களே அங்கே சுற்றி நிற்கிறாங்க, ஆசிரமத்தை சுற்றி. ஆள் ஆளுக்கு ஒரு கதை பேசிக்கிறாங்க. ஐயோ, குடுகுடுப்புக்காரன் சொன்ன மாதிரியே பொம்பளை உருவத்தில் வந்து பேய் கொண்டுருச்சுங்கிறா ஒருத்தி. இன்னொருத்தர் சொல்கிறான், அந்த பேய் வந்து சன்னாசி உருவத்தில் வந்து கூட்டு போய் கொண்டுருச்சு அப்படின்ட்டு. ஆள் ஆளுக்கு நேரில் பார்த்த மாதிரியே கதையை அள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. பூவனுடைய சொந்த பந்தங்களெல்லாம் அந்த பாடியை தூக்கிட்டு போயிட்டு உடனே அந்த ஈம இறுதிச் சடங்கெல்லாம் பண்ணி பேய் அடித்து அதிகமாக வச்சுக்கல, வீட்டுக்கு வச்சுக்கல, உடனே போச்சுலாம் சொல்லிட்டு, ஏன்னா மூஞ்சி முதல்ல சரிஞ்சு போச்சு, உடனே போச்சுலாம்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பூவானை போய் நல்ல முறையில் அடக்கம் பண்ணிட்டாங்க. பூவானுடைய கதை முடிஞ்சிருச்சு. அது அதுக்கு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. புளியங்குறிச்சியில் தெற்கு தெருவில் உடுக்கு சத்தம் கேட்குது. உடுக்கு சத்தம் கேட்டாவே அங்கே நம்ம குள்ள பூசாரி இருக்குன்னு அர்த்தம். நம்ம குள்ள பூசாரி எப்படின்னா உயரம் 4 அடி தான் இருப்பார். அழுக்கு பிடிஞ்ச வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, பறையெல்லாம் பல்லெல்லாம் வெத்தலை பாக்கு போட்டு ஒரே கரையாக இருக்கும். எப்பொழுதுமே சுருட்டு பிடிச்சிட்டு இருப்பார். எவ்வளோ பெரிய பேயாக இருந்தாலும் சரி, எத்தனை பேய் ஒரு உடம்புல இருந்தாலும் சரி, அத்தனையும் ஓட்டி மனுஷன் பின்னி படையெடுத்துவார். பேய் ஓட்டுறதுல குள்ள பூசாரி விட்டால் சுத்துப்பத்தில் ஆளே கிடையாது. புளியங்குறிச்சியில் மட்டும் இல்லை, சுத்துப்பத்தி எல்லா கிராமத்துலேருந்து இவர் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு குள்ள பூசாரி திறமையான ஆள். எப்பொழுதுமே கையில் வந்து விபூதி வச்சிருப்பார், வேப்பிலை வச்சிருப்பார். யாராவது உடம்பு சொல்லலாம் டக்குன்னு விபூதி போட்டு நீரை விட்டு வேப்பிலை தொட்டு போ அப்படின்ட்டுவார். அது மாதிரி திறமையான ஆள். அப்படிப்பட்ட குள்ள பூசாரி பேய் ஓட்டிட்டு இருக்காரு. பெருமாள் பொண்டாட்டி சாந்திக்கு பேய் பிடிச்சிச்சு, அந்த பேய் ஓட்டிட்டு இருக்காரு. குள்ள பூசாரி எப்பயுமே பேய் ஓட்டும் போது இந்த பசங்க ஒரு 5-6 பேர்த்த கையில் வச்சிருப்பாங்க. விடலை பசங்க, வாலிப பசங்களை ஒரு 5-6 பேர்த்த கையில் வச்சிருப்பாரு. எதுக்குன்னா அவர் உடிக்க அடுக்க அடுக்க கை தட்டுறதுக்கு ஒரு 5-6 பேர் வேணும். அது மட்டும் இல்லை, சில ஆக்ரோஷமான பேயெல்லாம் இவர் மேலே அடிக்க வந்துடும். அப்போ தடுத்து கிடுத்து அதை அடிச்சு கிடிச்சு உட்கார வைக்க ஆளுங்களை எப்பவுமே சாராயம் வாங்கி கொடுத்து நம்ம காசி மாசி மாதிரி ஆளுங்களை உட்கார கூடிய வச்சிருப்பார். இவர் வந்து முதல்ல வந்து சாந்தி முன்னாடி உட்காந்துருக்காரு. இவர் வந்து முதல்ல அவர் குலதெய்வத்து மேலே இட்டுக்கட்டு பாடிட்டு இருக்காரு. பாடிட்டு எவ்வளோ பெரிய பேயாக இருந்தாலும் இங்கே முன்னாடி கொண்டு வந்து என்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லிட்டு பக்தி பாட்டு பாடுறாரு. 2 சாமி பாட்டு அவர் குலதெய்வத்து மேலே பாடி முடித்து அடுத்தது பேய் வர்றதுக்கான பாடலை பாடுறாரு. உடுக்கி அடிச்சுட்டு ஒன்று நூறு நூறு அடிச்சுட்டு நொண்டனக்கு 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 அடிச்சுட்டு பேய் ஓட்டுறாரு. ஆட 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 பாட்டு பாடிட்டு உடுக்கி அடிக்கும், தானாக சாந்திக்கு இப்படி ஆடுது. ஆடன்னு ஆடுறா பாரு, சுற்றி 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 தலையில் பேய் வந்துச்சு. உடுக்க ஏந்துச்சுன்னு ஆடுறா. உடுக்க சத்தத்துக்கு அவ ஆடுறதுக்கு எல்லாம் அங்கே இளவட்ட பசங்களாம் கை தட்டுறதுக்கு ஒரே ஆரவாரமாக இருக்குது. குள்ள பூசாரி பெருக்கும் சேர்த்து 4 சால் சேர்த்து உட்காந்துருக்காரு. உட்காந்துச்சு. யார் வந்துருக்கணும்னு இவரை முறைச்சிட்டே பார்க்குது. சொல்ல பதில் சொல்ல பயப்படல. திருப்பி 4 சால் சாத்தினா அப்புறம் யார் வந்திருக்கணும்னு, நான் தான்டா வேம வந்திருக்கேன்னு சொல்லிச்சு. அங்கே இருக்க பொம்பளை ஆம்பளைலாம் வேமனா வேமனா வேம வேம 2 வருஷத்துக்கு முன்னாடி குடும்ப தகராறுல வேப்ப மரத்தில் தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அந்த வேம வந்திருக்கான். வேமனோட சொந்தக்காரங்களாம் அங்கே நிற்கிறாங்க. ஐயோ வேமனா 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 அப்படின்னு நல்லா பேசி உடனே சரி எதுக்கு இந்த பிள்ளைய பிடிச்ச, எங்கே பிடிச்ச அப்படின்னு குள்ள பூசாரி மிரட்டி கேட்குறாரு. மத்தியானம் உச்சி வெயிலில் நான் தூக்கு போட்டு செத்து போன வேப்ப மரத்து வழியா இந்த புள்ள தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு கறிச்சோறு எடுத்துகிட்டு போனாடா, கறிக்கும் மல்லிகைப்பூ வாசத்துக்கு மயங்கி அவளை பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு பேர் சொல்லுது. சரி இந்த பிள்ளை விட்டு போயிடுறியா அப்படின்னா போக மாட்டேங்குது. ஆள் சாத் சாத்னாரு, உனக்கு என்ன வேணான்னு கேளு, தின்னுபிட்டு ஓடி போயிரு அப்படின்னு. அடி தாங்க முடியாத எனக்கு பட்ட சாராயமும் பஞ்சு வச்ச சிகரெட் வாங்கி கொடுங்கன்னு பேய் கேக்குது. உடனே வருது, டக்குன்னு வந்து சாராயத்தை மட்ட பட்ட பட்டன்னு ஒரே தம்மில் அடிக்குது. அடித்து தூக்கி போட்டு சிகரெட்டை பார்த்து ஸ்டைலாக இருக்குது. வேம வந்து இந்த இடத்துல இப்படி குடிப்பான் வேம ஸ்டைலாக, அதே மாதிரி இந்த இடத்துல கையில் வச்சு இப்படி இழுக்குது. இதெல்லாம் பரவாயில்லைங்க. வேம வந்து அந்த காலத்து 5வது கிளாஸ் கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் பேசுவார். அதே மாதிரி அந்த பொம்பளை, இது படிக்காத பொம்பளை, அதே மாதிரி பட்லர் இங்கிலீஷில் பேசிட்டு தம்மு அப்படிங்கிற ஸ்டைலாக எங்களுக்கும் ஆச்சரியம், என்னடா வேமா மாதிரி ஸ்டைல் சொல்லிட்டு பட்டை சாராயத்தை குடிச்சாச்சு, சிகரெட்டை ஊதியாச்சு, இப்போ பேய் போகிறேன்னுச்சு. அங்கே இருக்கவங்களாம் ஒதுங்கி நிற்கிறாங்க, ஆம்பளை பொம்பளை, ஏன்னா எங்கே பேய் நம்மளை வந்து பிடிச்சிக்குமோன்னு சொல்லிட்டு. அந்த ஊரில் ஒரு பழக்கம் என்னென்னா, எந்த வீட்டில் பேய் ஓட்டினாலும் முன்னாடி ஒரு சாணி சட்டியில் சாணியை கரைச்சி வச்சுருவாங்க. அந்த சாணியை சட்டியை தூக்கிட்டு ஊர் எல்லை வரலும் ஓடி அங்கே போட்டுட்டு ஓடணும். அது பழக்க வழக்கம். வீட்டுக்கு முன்னாடி ஒரு சட்டியில் சாணியை கரைச்சி வச்சுட்டாங்க. பேய் வெளியே வருது, கூடயே வந்து நம்ம காசி மாசி நம்ம பெருமாள் குள்ள பூசரின்னா எல்லாம் வட்டங்கள்லாம் நிற்கிறாங்க. ஏன்னா பேய் ஓட்டம் தெரியுமில்ல, ஒருத்தர் வேகமாக ஓடினா கூட பேய் மாதிரி ஓடணும் அப்படிப்பாங்க. அதனால் பேய் ஓட்டம் பயங்கரமாக இருக்கும். வெளியே வந்து நிற்கணும்னு பொம்பளைங்களாம் விலகி நிற்கிறாங்க. பேய் தலையில் சாணி சட்டி தூக்கி வைக்கிறாங்க. தூக்கிட்டு ஓடுது பாருங்க அரச மரத்தை நோக்கி. உங்களால் ஓட முடியல, ஓடி அரச மரத்தை போய் நின்று மட்ட மட்ட மட்டன்னு அந்த தலையில் இருந்த சாணி இறக்கி குடிக்குதுங்க. மட்ட மட்ட மட்டன்னு குடிக்குது. குடிச்சிட்டு மீதி தண்ணி படான்னு போட்டு ஓட்டு உடச்சிட்டு ஓட ஆரம்பிச்சு. ஆம்பளையாவது நெருங்க முடியல, உள்ள பூசாரெல்லாம் பக்கத்தில் ஓடுது, பேய் ஓட்டமாக ஓடுது, ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த பேய் ஓட்டும் போது எங்கள் வீட்டில் நீ எந்த முடியில் பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, நான் இந்த முடியில் தான் நான் பிடிச்சேன்னு சொல்லிட்டு அந்த பேய் எடுத்து கொடுக்கும். அந்த முடியை வந்து ஒரு முடிச்சு போட்டுருவாங்க. இது நேராக ஓடி போய் சுடுகாட்டில் அந்த ஒத்தப்பனை மரத்திட்ட பாடம் மாற்றிட்டு அந்த ஒத்தப்பனை மரத்தை போய் நிற்கிதுங்க அந்த பேய், சாந்தி பேய். பூசாரி ஓடிட்டாரு, பெருமாளுக்கு மேலாம் ஓடிட்டாங்க, எல்லாம் இளவட்ட பசங்களாம் வந்துட்டாங்க. அந்த முடியை எடுத்து கொடுக்கணும்னா அந்த பேய் அந்த முடியை எடுத்து கொடுக்குது. ஏற்கனவே முடிச்சு போட்டு வச்சுருந்தாங்க. அந்த முடியை என்ன பண்ண, ஒரு கத்தியில் அறுத்த உடனே இந்த சாந்தி அப்படியே மயங்கி பொத்துன்னு கிளம்பிட்டான். கீழே விழுந்துட்டு அப்படியே கிடக்கிறா. பெருமாள் தாங்கி பிடிச்சிட்டாரு. இந்த குள்ள பூசாரினா அந்த முடியை எடுத்து ஒரு ஆணியில் எடுத்து அந்த பனை மரத்தில் இவர் கைக்கு எட்டவெல்லாம் வச்சு அடித்து இப்படி வாணி அந்த முடி வெளியே வர அளவுக்கு வளைச்சு விட்டார். இப்போ வந்து வேம்பன் அந்த இதில் பனை மரத்தில் வந்து வேமனை அடிச்சிட்டாங்க. வேம்பன் அரெஸ்ட் ஆகிட்டார். இனிமேல் வெளியே வரணும்னு வச்சுக்கேன். அந்த முடி வெளியே வந்தால் தான் வேம்பு வெளியே வரும். அது மாதிரி அடிச்சிட்டாங்க. இப்போ வேமனுடைய இது முடிஞ்சிச்சு, பேயோட முடிஞ்சிச்சு. சாந்தி மயக்கம் போட்டு வந்துட்டா. சாந்திக்கு தண்ணி தெளித்து தண்ணி கொடுத்தாங்க. மூஞ்சில் தண்ணி தெளித்து தண்ணி கொடுத்தாங்க. அப்படியே கை தங்களா பெருமாள் கூப்பிட்டு வராங்க. இன்றைக்கி பெருமாள் வந்து காசி மாசி குள்ள பூசாரி கை செலவும் கொடுத்து சாராயம் வாங்கி தரணும். இன்னையோட செலவு வந்து பெருமாள் செலவு. மீதி நாளை.